பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் ஜல்லிக்கட்டு திருவிழாவிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டி ஸ்ரீ ஐகோர்ட் பத்திரகாளி அம்மன் கோயில் கோட்டைமேடு திடலில் பெரிய கலையமுத்தூரில் உள்ள நடுத்தெரு கிழக்குத்தெரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட திருக்கோயிலில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு திருவிழா நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றன. தொடர்ந்து வருகின்ற பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோவில் கோட்டைமேடு திடலில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என விழாக்குழு உறுப்பினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இத்திருவிழா பல நூற்றாண்டு காலமாக பாரம்பரிய முறையில் நடைபெற்று வருவதாகவும் இந்த ஆண்டு வருகின்ற பதினேழாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், கரூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவில் பங்கேற்க உள்ளதாகவும் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் தங்க காசு, வெள்ளி காசு, பர்னிச்சர் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளதாகவும் விழா குழுவினர் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்நிகழ்வில் விழா குழுவினர்களான தங்கம், காளீஸ்வரன், பீமா காளிதாஸ், சின்னப்பெருமாள் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு திருவிழாவிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றன.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பெரியகுளத்தில் உள்ள நடுத்தரு கிழக்கு தெருக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளி கோயில் சார்பாக எங்கள் முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக பல நூறு ஆண்டு காலமாக தொடர்ந்து தை மாதம் மூணாம் தேதி ஜல்லிக்கட்டு விழா நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. முதல் வந்து சிறிய ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டாக இருந்த ஒரு நிலை மாறி இன்று உலக புகழ் பெற்ற அலங்கார ஜல்லிக்கட்டுக்கு ஈக்குவலாக நெய்க்காரப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவிலே சுமார் அறுநூறு ஐநூறு மாடுகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்கின்றன. அதேபோல் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்துவது சம்பந்தமாக பெரிய ஊர் பெரியவர் ஒன்று கூடி ஆலோசனை செய்து வருகிற பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி சுமார் அறுநூறு காளைகள் கலந்து கொண்டு நெய்க்காரப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவை சிறப்பித்துள்ளனர். இக்காளைகளுக்கு பரிசு பரிசு தங்க காசு, வெள்ளிக்காசு, கட்டில், பீரோ, பல பரிசு பொருட்கள் வழங்க உள்ளோம். அதே போல எல்லா மாதம் கலந்து கொண்டு சிறப்பித்து இந்த ஊர் உலக லெவல்ல பெரியகுளத்தூர் ஜல்லிக்கட்டு விழா உலக லெவல்ல ஒரு புகழ் பெற்று வந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும் பதினேழாம் தேதி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. அதே சமயம் பொதுமக்களாகிய அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்குமாறு எங்கள் சார்பாகவும் ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளி கோயில் சார்பாகவும் நடுத்தரு கிழக்கர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நெய்க்காரப்பட்டி வாழ் பொதுமக்கள் சார்பாகவும் உங்களை அன்புடன் கேட்டு விடைபெறும். நன்றி, வணக்கம். தங்கம்.
ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோயில் சார்பாக பல நூற்றாண்டுக்கு மேலாக பெரியோர்கள் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் வெற்றிகரமாக இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. அது சமயம் வாலிபர்களும் இவ்வூர் பொதுமக்களும் இன்னும் பல சமுதாய மக்களும் சேர்ந்தவர்கள் அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி தருமாறு உங்களும் அன்போடும் ஹைகோர்ட் பத்ரகாளியம்மன் கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுகள் எங்கெங்கிருந்து வந்து வரீங்க?
மாடு வந்து திண்டுக்கல், திருச்சி, மணப்பாறை, மதுரை, தேனி, செம்பட்டி இந்த ஊர்களிலிருந்து மாடுகள், வெளி மா மாவட்டங்களிலிருந்து மாடு வருகிறது.
வெளி மாவட்ட
இந்த தடவை அரசு வந்து என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க உங்களுக்கு?
சரி,
உங்களுக்கு என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க?
எங்களுக்கு சரு அதாவது அரசு என்ன விதிமுறை நடத்தி நடத்தி கொள்கிறார்களோ அதுக்கு
மாடுகள் மாடுகள் துன்புறுத்தக்கூடாது.
இப்ப போன தடவை விட இந்த தடவை கட்டுப்பாடு.
அதே மாதிரி அந்த கட்டுப்பாடு, அதாவது அரசு விதிமுறைகள் படி ஆணைக்கு இணங்க நாங்க வந்து இந்த ஊர் சார்பாக ஒரு ஜல்லிக்கட்டு விழா நடத்தி பெருமை தேடிக்கொண்டு இருக்கிறோம்.
உங்க பேருங்க?
சண்முகவேல்.